இப்போ நாங்கள்லாம் மகான் ஆகிட்டோம். எதில் மகான் ஆகிறோன்னா எல்லாம் பொய்ன்னு எங்களுக்கு லைஃப்பில் பெர்மனண்ட்டாக ஒரு ஞானம் கிடச்சிது. எனக்கு நல்ல அப்பா அம்மாலாம் தான் இருந்தாங்க. ஆனால் நான் எதுலேயும் மாட்டிக்கல. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். நான் ஹாஸ்டலில் படித்தேன், கோயம்புத்தூரில் ராமகிருஷ்ணா மிஷனில் படித்தேன். அதனால் குடும்பம் இந்த சின்ன வயசில் அட்டாச் கியாரே அதெல்லாம் ஒன்றும் வரல. அட்டாச்சி நெய்வா. நானே தான் படித்தேன், நானே தான் ஸ்காலர்ஷிப் வாங்கினேன், நானே தான் காலேஜ் படித்தேன், நானே தான் வேலையை தேடிக்கிட்டேன். லைஃப் பூரா செல்ஃப் மேடு. அதனால் அந்த attachment வரல. ஆனால் என் கடமைகளை செய்தேன். மூணு தங்கச்சிக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். எங்கள் அப்பாவுக்கு மூணு அடுக்கு மாடி கட்டி கொடுத்தேன். அவருக்கு நாலு லட்ச ரூபாயில் லேண்டு வாங்கி கொடுத்தேன். அவருக்கு உள்ள விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்காம அதை விற்று எப்படி போட்டுன்னு அது every four years double double ஆகி கடைசியில் போகிற போது அவர் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு போயிட்டார். என்ன, I have done my duty. அவருக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணேன். எங்கள் வில்லேஜுக்கு ரெண்டு பஸ்ஸில் ஆளுங்களை கொண்டு போய் ஐயப்ப சாமி விஸ்வநாத சர்மா வச்சு சாஸ்தா கல்யாணம்லாம் பண்ணி ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வந்தேன். அவருக்கு நீலாங்கரையில் வச்சு எழுபதாம் கல்யாணம் பண்ணேன். ஸோ கடவுள்கிட்ட போய் நான் நின்னா கடவுள் என்னன்னா நான் அப்படின்னுவேன். ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணதே இல்லை. I perfected my life. அப்போ நான் பெர்ஃபெக்ட் ஆனதுக்கு ஒரே காரணம் என்னென்னா என் கடமைகளை செய்தேன், ஆனால் அட்டாச் ஆகலை. I loved but never got attached. இதுதான் என்னுடைய சீக்ரெட் ஃபார்முலா. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு மிதிப்பட்டு அடிபட்டு நார் நாராக கிழிஞ்சி அப்புறம் இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சுக்கிறத விட இது எதுவுமே நிஜம் இல்லை, பாபா சொல்லிட்டாரு, நான் வந்து எல்லா டியூட்டியும் செய்கிறேன், ஆனால் அட்டாச் ஆக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் ஃபிலாசபிக்கு வந்து பாரு, வாழ்க்கையில் எந்த ஏமாற்றமும் வராது.